ஜங்ஷன், ஜாகீரம்மாபாளையம், காவடி பழனியாண்டவர் ஆசிரமம். பெங்களூர் ரோட்லேருந்து லெஃப்டில் ஸ்டீல் பிளான்ட் கட் பண்ணி ஆயிரம் அடி தூரம் வந்தீங்கன்னா போது கோயிலோட ஆட்சி இருக்கு. அங்கேயே முருகப்பெருமான் உங்களை வரவேற்பார். உள்ள வந்தீங்கன்னா முருகப்பெருமான், சிவபெருமான், தட்சிண காளி, நவ கிரகங்கள் மற்றும் நூத்தி எட்டு லட்சுமி எல்லாரும் தரிசிக்கலாம். தற்போது மிக விசேஷமாக எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கந்த சஷ்டி பூஜை, அறுபத்தி நாலாம் ஆண்டு சஷ்டி உற்சவம், இருபத்தி எட்டாம் ஆண்டு லட்சார்ச்சனை பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மிக விசேஷமாக இருபத்தஞ்சு பத்து சனிக்கிழமை காலையில எட்டரை மணிக்கு முப்பத்தாறு முறை சஷ்டி பாராயணம் முடிஞ்சோடனே சண்முகநாதருக்கு அறுபத்தி நாலு திரவியங்களால் அபிஷேகம், அப்புறம் வெள்ளை சாற்றுதல், சண்முகநாதருக்கு வெள்ளை சாற்றுதல். இந்த வெள்ளை சாற்று தரிசித்தீங்கன்னா என்ன பலன்? ஒழுக்கம் கிடைக்கும், பக்தி, குடும்பத்தில ஒற்றுமை கிடைக்கும், குழந்தைகள் தாய் தந்தை பேச்சை கேட்டு முன்னுக்கு வரத்துக்கு வழி கிடைக்கும். ரொம்ப விசேஷம். நலம் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு உடம்பு சரி இருக்கும். லட்சார்ச்சனை காலையில ஈசான முகம், சிவபெருமானுடைய ஐந்தாவது முகம் எதுன்னா ஈசான முகம். நீங்க ஒரு கால் போடுறதா ஒரு வீட்டுக்கு ஈசானத்தை தான் கொண்டு போய் கால் போடுவீங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முகம் நாளைக்கு இன்றைய தினம் ஈசானம் சனிக்கிழமை அன்று அது விசேஷ பூஜை, சாயந்தரம் லட்சார்ச்சனை உபச்சார பூஜைகள்லாம் நடக்கும். பக்தர்கள்லாம் வந்திருந்து வேண்டிய வரத்தை இந்த சண்முகநாதரை வேண்டிய வரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.